வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். தமிழகத்தில் இரவு 8 மணிக்கு வெளியான மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. தமிழ்நாட்டில் கோடை வெப்பம் வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நீர்ச்சத்து குறைபாட்டை போக்கும் வகையில தமிழகம் முழுவதும் 1000 இடங்கள்ல ORS கரைசல் பாக்கெட்டுகளை வழங்க பொது சுகாதாரத்துறை உத்தரவிட்டிருப்பதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. இரண்டாவது மிக முக்கியமான அறிவிப்பு, மிக்ஜாம் புயலுக்காக கிட்டத்தட்ட 37,000 கோடியை வந்து கேட்டது தமிழ்நாடு. 250 கோடி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி இருப்பது ஓர வஞ்சனை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடுடைய முதலமைச்சர் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, தமிழகத்தில் உள்ள அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் உள்ள 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் மே 15ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, கோடை காலத்தில் தடையில்லாமல் குடிநீர் வழங்குவதற்காக 150 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். நாளை வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் செல்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள். காரணம் என்ன அப்படின்னா, தேர்தல் வேலைகள் அனைத்தும் முடிந்தது. ஸோ இதன் காரணமா கொடைக்கானல் செல்கிறார் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு நண்பர்களே, உச்சபட்ச வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா பதிவாக போவதாக தமிழ்நாட்டில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்படி எவ்வளவு டிகிரி ப்ரோ உச்சபட்ச வெப்பநிலைனா 112 ஃபாரன்ஹீட், 45 டிகிரி செல்சியஸ், 111 ஃபாரன்ஹீட் வரைக்கும் வெப்பம் போகலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. வேலூர், திருத்தணி, காஞ்சிபுரம், இந்த வட உள் மாவட்டங்கள் இத்தனை நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டல மாவட்டங்கள் பதிவாகியது. இப்போ வட உள் மாவட்டங்கள் பதிவாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, சிரிப்புத்தான் வருகிறது. அதிமுக ஆட்சியிலும் கேட்ட நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை என்று ஸ்டாலினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவை தெரிவித்திருக்கிறார் பிரதமர் மோடிஜி அவர்கள். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட கோடைக்கால பருவமழை இயல்பை விட 85% குறைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னா, பெருசளவு மழை பெய்யலை இப்போ வரைக்கும். இந்த வெப்பசலன மழைன்னு சொல்லுவாங்க, அது இன்ன வரைக்கும் பெய்யல. அது மே மந்த்ல தான் எக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ மார்ச்ல சில மாவட்டங்களில் பெய்யும். அப்படி மார்ச்ல பெய்யல அப்படின்னாலும் கூட ஏப்ரல்ல கண்டிப்பா பல மாவட்டங்களில் இந்நேரம் பெஞ்சிருக்கணும். இந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்கள்லேயே நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கணும். ஆனால் உள் மாவட்டங்கள்லேயே பெருசாக மழை பதிவாகலை. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெப்பத்தின் தாக்கம் கோர பிடியில் இருப்பதன் காரணமா தேவையில்லாம தயவு செஞ்சு யாருமே வந்து வெளியே வர வேண்டாம்.